Best moral stories.
Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கர்ப்பமா இருக்கிற பசுமாடோட கஷ்டம். அந்த ஊரு பாக்குறதுக்கு எப்பவுமே பச்சை பசேல்னு நிம்மதியா இருந்தது. அங்க இருக்கிற ஜனங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல வெங்கையா அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் பசுமாட பாத்துக்கிட்டு பசு குடுக்கற பாலை வித்துக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். பொண்டாட்டியான சாந்தம்மா புருஷனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா. அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் குழந்தைங்க இல்லாததுனால அந்த பசுமாட தன்னோட குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டு ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வெங்கட்டையா காலையில எந்திரிச்சு பசுமாடுகிட்ட வந்தான். கௌரி, நாங்க வாழ்றதுக்காக உனக்கு கஷ்டத்தை குடுக்கறேன், என்ன மன்னிச்சிடு அப்படின்னு கௌரிய கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்துட்டு பால் கறக்கிறதுக்கு போனான். இன்னொரு விஷயம் என்னன்னா, கௌரிக்கும் அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். மத்த மாடுங்களோட கௌரி எப்பவுமே அதிகமா பால் கொடுத்துக்கிட்டு இருந்தது. கௌரி, ரொம்ப நன்றி, இன்னைக்கு நீ நிறைய பாலை கொடுத்திருக்க, நான் புல்ல கொண்டு வரேன் அப்படின்னு புல்ல எடுத்துட்டு வர்றதுக்காக போனான். இப்படி பாலை கொண்டு போய் வித்துட்டு அதுல வந்த காசுல வீட்டுக்கு தேவையான காய்கறி மல்லிகை பொருளெல்லாம் கொண்டு வந்து அவனோட பொண்டாட்டியான சாந்தம்மா கிட்ட கொடுத்தான். சாந்தம்மா வாங்கிக்கிட்டா. ஏங்க, இன்னைக்கும் நீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே வெங்கையா நாக்க கடிச்சுக்கிட்டான். ஐயோ, அது வந்து அது அப்படின்னு தான் செஞ்ச தப்ப எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அது வந்து பூஷன் ஐயா கிட்ட பேசிக்கிட்டு அத மறந்துட்டேன். ஆ, நேத்து வெங்கட் ஐயா கிட்ட பேசிக்கிட்டு தனியா கொண்டு வர மறந்துட்டீங்க, இன்னைக்கு பூபதி ஐயா கிட்ட பேசிக்கிட்டு இந்த பொருளையும் மறந்துட்டீங்களா அப்படி கொஞ்சம் நக்கலா சொல்லிக்கிட்டே புருஷனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. பொண்டாட்டியோட பேச்ச கேட்டு வெங்கையா கூட சிரிச்சுக்கிட்டே இருந்தா. சரிங்க, மத்தியானத்துக்கு என்ன சமைக்கணும்னு சொல்லுங்க. ஆ, கத்திரிக்காய் குழம்பு செய் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொன்னான். சாந்தம்மா கூட புருஷன் சொன்ன பேச்ச கேட்டு சிரிச்சுக்கிட்டே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. வெங்கையா காட்டுக்கு போய் வயலுக்கும் போய் பச்சை பில்லுங்களை பறிச்சுக்கிட்டு வந்து தன்னோட கௌரிக்கு பாசமா கொண்டு வந்தா. இப்படி கொண்டு வந்த பில்ல கௌரிக்கு பாசமா கொடுத்தான். கௌரி, இந்தா உனக்கு ரொம்ப பிடிச்ச பில்லு இலைங்க அப்படின்னு சின்ன குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி கௌரிக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். கௌரி கூட ரொம்ப சந்தோஷமா அந்த பில்ல சாப்பிட்டது. கௌரி தான் முதலாளி கொடுத்த பில்ல ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் வெங்கையா சாந்தம்மா புருஷன் பொண்டாட்டி உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்பா சாந்தம், நீ வச்சிருக்கிற கத்திரிக்காய் குழம்பு சூப்பரா இருக்கு. அப்போ ரசம் நல்லா இல்லையா? அது கூட நல்லா இருக்கு. அப்போ பொரியல் எதுவுமே நல்லா இல்லையா? இல்ல இல்ல, அது கூட ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் ஏங்க சாப்பிட்டு சொல்லல?
இரு இரு சொல்றேன். இப்படி ரெண்டு பேரும் தமாசா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் உக்காந்து சாப்பிட்டு முடிச்சாங்க. புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா சிரிச்சு பேசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத கௌரி கூட பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மாடு ஏதோ உடம்புக்கு முடியாத மாதிரி படுத்திருக்கிறத சாந்தமா பார்த்தாங்க. அட என்னாச்சு கௌரிக்கு இப்படி இருக்கு அப்படின்னு கௌரி கிட்ட போய் தொட்டு பார்த்தா. அதே நேரத்துல புல்ல எடுத்துக்கிட்டு புருஷன் கூட அந்த இடத்துக்கு வந்தான். விஷயத்த சொன்னான். ஏங்க கௌரிக்கு ஏதோ உடம்புக்கு முடியல, கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு வெங்கையாவ மாடு கிட்ட கூட்டிட்டு போனான். வெங்கையா மாட தொட்டு பார்த்தா. அவனுக்கு ஏதோ புதுசா இருந்துச்சு. அவன் பாத்துக்கிட்டு இருக்கும்போது, என்னங்க என்னாச்சு? நீ சொன்ன மாதிரியே கௌரிக்கு உடம்புக்கு முடியல, நீ பாத்துக்கிட்டு இரு, நான் வைத்தியரை கூட்டிட்டு வரேன். இப்படி வெங்கையா மாடை தொட்டு பார்த்துட்டு உடனே வைத்தியரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனான். புருஷன் கிளம்பி போன உடனே சாந்தம்மா கூட கௌரி பக்கத்துல உக்காந்துகிட்டு கௌரிய பாத்துக்கிட்டு இருந்தா. கவலைப்பட வேண்டியது எதுவுமே இல்ல, பசுமாடு கர்ப்பமா இருக்கு. சாந்தம்மா வெங்கையா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷத்துல அவங்க முகம் நிறைஞ்சிருந்தது. நாளையில இருந்து பாலை கறக்காதீங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாரு. பாலை கறக்க முடியலன்னு கவலைப்படாம ஆயா தாத்தா ஆக போறோம்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மறுநாள்ல இருந்தே பாலு கறக்காம மாடை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாங்க. ஆனா பாலை கறக்காததுனால இவங்களுக்கு எந்த விதமான ஆதாயமும் இருக்கல. இப்ப நம்மளால பாலு கறந்து விக்க முடியாது, இனிமே வீட்டுக்கு என்னங்க பண்றது? நீ கவலைப்படாத, ஏதாவது ஒண்ணு நடந்தே நடக்கும். இப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஊருக்குள்ள இருக்கிற கடையில கடன் வாங்குனாங்க. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கௌரிய மட்டும் கஷ்டப்படாம ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் கௌரி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம கௌரி கண்ணீர் விட்டுச்சு. பசுமாடோட வயித்துக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஊரு பெரிய மனுஷனான ஏக்கதந்தத்துக்கிட்ட வந்தான். என்ன வெங்கையா, என்ன பார்க்க வந்திருக்க? ஐயா, உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கேட்கலான்னு வந்தேன். அப்படியா, என்ன விஷயம் சொல்லுங்க. ஐயா, கொஞ்சம் பணம் வேணுங்க ஐயா. நீ போய் கடன் கேக்குறியா? ஐயா கொஞ்சம் அவசரங்க ஐயா. சரிப்பா, கண்டிப்பா குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தமிச்சான். வெங்கையா அந்த பணத்தை கொண்டு போய் மாடுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கிக்கிட்டு கொண்டு போய் மாட்டுக்கு கொடுத்தான். மாடு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுச்சு. வெங்கையா வீட்டுக்குள்ள உக்காந்துருக்கும் போது சாந்தம்மா அங்க வந்தா. என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னான். என்னம்மா சொல்லு. கடன் வாங்கி பசுமாடுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்துட்டீங்க. இப்போ நம்ம வாழ்க்கைய நடத்துறதுக்கு வேற என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு நிம்மதியா புருஷங்கிட்ட கேட்டா. ஆதாயம் இல்ல அப்படின்னு சாந்தம்மாவுக்கு கூட தெரியும்.
ஏங்க, இப்ப நம்ம என்னங்க பண்றது? என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. ஆனா இத்தனை வருஷமா நம்மள பாத்துக்கிட்டது கௌரி. கௌரிய நல்லபடியா பாத்துக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு வெங்கையா சொன்ன உடனே சாந்தம்மா கூட எதுவுமே பேசாம காது கொடுத்து கேட்டா. இது எல்லாமே ஒரு பக்கம் நின்னு கௌரி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் அம்மா ஆக போறோன்ற சந்தோஷம், ஒரு பக்கம் வெங்கையா சாந்தம்மாவோட கஷ்டங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே கௌரிக்கு கண்ணுக்குட்டி பிறந்தது. கண்ணுக்குட்டி பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. கண்ணுக்குட்டிய பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டு, என்னங்க எவ்வளவு நல்லா இருக்குல்ல? ஆமா, வெள்ளிக்கிழமை அதுமா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கு. ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பேத்திய கொஞ்சிற மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க புருஷன் பொண்டாட்டி. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பால் கறக்கிறதுக்காக வெங்கையா பானைய கொண்டு போனாரு. ஆனா அங்க கண்ணுக்குட்டி தன்னோட தாய்கிட்ட பால் குடிச்சுக்கிட்டு இருந்தது. அம்மா கிட்ட பால் குடிச்சுக்கிட்டு இருக்கிற கண்ணுக்குட்டிய பார்த்த உடனே அத பார்த்த உடனே அவனுக்கு கவலையாச்சு. இந்த கண்ணுக்குட்டி குடிக்க வேண்டிய பாலை நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கவலையோட பானை எடுத்துக்கிட்டு உள்ள போயிட்டான். வெங்கையா ஒரு பக்கம் கவலையோட உக்காந்துருக்கும் போது சாந்தம்மா வந்தா. என்னங்க கவலையோட இருக்கீங்க அப்படின்னு பாசமா கேட்டா. அப்போ வெங்கையா நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். எங்க இப்ப கூட நீங்க பாலை கறக்கலனா எப்படிங்க நம்ம வாழ்றது? சொல்றது எனக்கு புரியுது சாந்தம், ஆனா கண்ணுக்குட்டி குடிக்கிற பாலை எப்படி கறக்குறது இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடையில கூட கடன் அதிகமாயிடுச்சுங்க. அவங்க வீட்டுக்கிட்ட வந்தா என்னங்க பண்றது? நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன். வட்டி கூட சவுக்காரகிட்ட அதிகமாயிடுச்சு. எங்க அந்த முதலாளி காசுல கராரா இருப்பாருங்க. அவரு எங்கேயாவது யாருகிட்டயாவது சொல்லி நம்ம கிட்ட சண்டைக்கு வந்தா நல்லா இருக்காது. சாந்தம்மா ரொம்ப கவலையோட சொன்ன உடனே வெங்கையா கூட அத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சான். இதை எல்லாத்துமே கௌரி தூரத்துல நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி மறுநாள் காலையில சாந்தம்மா எந்திரிச்சு வாசலெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கும்போது கௌரிய பார்த்தா. அப்ப ஏதோ வித்தியாசமா தெரிஞ்சது. அப்போ கௌரி பசுமாடோட மடியிலிருந்து அங்க இருக்கிற பாத்திரத்துல பால் வந்துகிட்டு இருந்தது. சாந்தம் அத கண்ணால பார்த்தாலும் அவளால அத நம்ப முடியல. என்ன இது? கண்ண தொடச்சுக்கிட்டு பார்த்தா. கௌரி தானாவே பாத்திரத்துல பாலை ஊத்திக்கிட்டு இருந்தது. அந்த பானையில பால் நிறைஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துச்சு. பார்த்த சாந்தம்மா, என்னங்க என்னங்க சீக்கிரமா வாங்க, இது எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. சாந்தம்மா சத்தம் போட்டு கத்தும்போது அந்த சத்தத்தை கேட்டு வெங்கையா ரொம்ப கவலையோட ஓடி வந்தான். என்ன சாந்தம், என்னாச்சு? கௌரி என்ன பண்ணிருக்குன்னு பாருங்க அப்படின்னு அந்த பானைய காட்டினா. அத பார்த்த வெங்கையாவுக்கு எதுவுமே புரியல. சாந்தம்மாவுக்கும் எதுவுமே புரியல. கௌரி தன்னோட குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருந்தது. என்னங்க இது? இதெல்லாம் என்னால நம்ப முடியல. கோமாதாவை நம்புனா நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வராது. நம்ம கௌரி நம்ம கஷ்டத்தை பாத்துக்கிட்டு தானே இருக்கா. அப்படி அந்த பாலை கொண்டு போய் வித்து மறுபடியும் அவங்களோட வாழ்க்கை நடத்துனாங்க அந்த தம்பதிங்க. கௌரி இதுக்கு முன்னாடி கொடுத்த பாலோட இப்போ அதிகமா பால் கொடுத்துச்சு.
அப்படியே அதோட கண்ணுக்குட்டிக்கும் பால் கொடுத்தது. சாந்தையா வெங்கம்மா எப்பவும் போலவே மாடுக்கு புல்ல கொடுத்துக்கிட்டு மாட ரொம்ப நல்லபடியா வளர்த்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். சிவப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல நரசிம்மையா அப்படிங்கிற ஜமீன்தாரரு இருந்தாரு. அவரு ரொம்ப கோவக்காரரு அப்படின்னு ஜனங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நரசிம்மா அந்த ஊரோட ஜமீன்தாரர் ஆனதுனால ஜனங்க எல்லாம் அவங்கள பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அவர்கிட்ட யாராவது உதவி அப்படின்னு போய் நின்னா அவரு யாரையுமே வெறும் கையோட அனுப்ப மாட்டாருன்னு ஜனங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுல சமைக்கிற சமையல்காரி அன்னைக்கு வேலைக்கு வரல. அட என்ன இன்னைக்கு எனக்கு இவ்ளோ பசி எடுக்குது, இந்த சுசீலம்மா இன்னும் சாப்பாடு கொண்டு வரல அப்படி அவங்க வீட்டு சமையல்காரியான சுசீலம்மா வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அத பார்த்து ஜமீன்தாரரோட பொண்டாட்டியான சரோஜா, என்னங்க என்ன ஆச்சு, எதுக்காக அவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரோட பொண்டாட்டி கேட்டப்போ அவரு ரொம்ப கோவமா, அந்த சுசீலம்மா எங்க போயிட்டாங்க, உனக்கு தெரியும்ல நான் காலையில எந்திரிச்ச உடனே சாப்பிடலன்னா என்னால முடியாதுன்னு அப்படின்னு நரசிம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ சரோஜா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படி சொல்லி சரோஜா சமையலறைக்குள்ள போனா. சரோஜா சமையலறைக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆனாலும் திரும்பி வராததுனால நரசிம்மா, அட என்ன இன்னைக்கு இந்த வீட்டு பொம்பளைங்க எனக்கு சாப்பாடு போட மாட்டாங்களா அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சரோஜா ஒரு பிளேட்ல புருஷனுக்காக, இந்தாங்க நான் உங்களுக்காக சுட சுட சமோசா, பஜ்ஜி, தோசை எல்லாமே பிடிச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு நரசிம்மையா முன்னாடி வச்சா. அத பார்த்த நரசிம்மா, அது என்ன சரோஜா சமையல நீயே தயார் பண்ணி கொண்டு வந்திருக்க, நம்ம வீட்டு வேலைக்காரியம்மா சுசீலம்மா எங்க போயிட்டாங்க அப்படின்னு கேட்டப்ப சரோஜா, ஐயோ எதுக்குங்க நீங்க இவ்ளோ அவசரப்படுறீங்க, அந்த சுசீலம்மா இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டாங்களாமா? அந்த வார்த்தையை கேட்டு நரசிம்மா கோவமா, என்னது என்னது அந்த சுசீலா இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டாளா, அவளுக்கு எவ்வளவு தைரியம், என்கிட்ட சொல்லாம வேலைக்கு நின்னுட்டா அப்படின்னு சொல்லி கோவமா வீட்டை விட்டு வெளியே வந்து அவங்க கிட்ட வேலை செய்யற வேலைக்காரங்க கிட்ட, நீங்க போய் எங்க வீட்டுல சமையல் வேலை செய்யற அந்த சுஷீலம்மாவை கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வேலை செய்யற வேலை ஆளுங்க கிட்ட சொன்ன உடனே அந்த ஆளுங்க போய் சுஷீலம்மா வீட்டுக்கிட்ட போய் அவங்கள கூட்டிட்டு வந்தாங்க. சுஷீலம்மா முதல்லயே பயந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நரசிம்மையாவை பார்த்து மறுபடியும் ரொம்ப பயந்துகிட்டே அப்போ நரசிம்மா சுசீலம்மாவை கோவமா பார்த்து, என்ன சுசீலா, எனக்கு சொல்லாம நீ இன்னைக்கு வேலைக்கு லீவ் போட்டியா? ஐயா, நான் வேலைய விட்லிங்க ஐயா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் வரல. நான் கூட இன்னைக்கு ஒரு நாள் பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் சொல்லாததை நான் இப்படியே விட்டுட்டேன்னா எல்லாருமே இனிமே இப்படிதான் செய்வாங்க. நீ செஞ்ச தப்புக்கு என்னோட தண்டனை ஐம்பது அடி சாட்ட அடி. ஐம்பது சாட்ட அடி அப்படின்னு சொன்ன உடனே சுசீலம்மா பயந்துகிட்டு நரசிம்மையா கால்ல விழுந்து கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டாங்க. ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, இன்னைக்கு என் பொண்ணுக்கு சீமந்தம், அதனாலதான் வரலங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே நரசிம்மையா மனசிறங்கி போயிட்டாரு. என்னது, இன்னைக்கு உன் பொண்ணுக்கு சீமந்தமா? ஆமாங்க ஐயா, என் பொண்ணுக்கு ஆம்பளை பையன் பிறந்தா உங்க பேரே வைக்கிறேன் அப்படின்னு சுசீலா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு நரசிம்மா மறுபடியும் கரைஞ்சு போய் வீட்டுக்குள்ள போய் ஒரு தங்க கொலுசை கொண்டு வந்து சரோஜம்மா கையில கொடுத்து, இந்த கொலுசை கொண்டு போய் உன் பொண்ணுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்தாலும் பொன் குழந்தை பிறந்தாலும் என் பேர் சொல்லி போட்டு விடு. இன்னைக்குல இருந்து பத்து நாள் உனக்கு வேலைக்கு லீவ் விடுறேன் அப்படின்னு சொல்லி சுசீலம்மாவை அங்கிருந்து அனுப்பி வச்சிட்டான். இது எல்லாமே ஜமீன்தாரர் ஐயாவோட பொண்டாட்டியான சரோஜா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம், உங்களை வெளிய பாக்குறதுக்கு முரட மாதிரி இருந்தாலும் உங்க மனசு பூ மாதிரிங்க இப்படி தன்னோட புருஷனை பெருமையா பேசிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாள்லயே ஜமீன்தாரரோட பொண்டாட்டியான சரோஜம்மாவுக்கு பிறந்த நாள் வந்துச்சு. பொண்டாட்டிய சந்தோஷப்படுத்துறதுக்காக ஜமீன்தாரரு அவரோட தகுதிக்கேத்த மாதிரி பொண்டாட்டிக்கு மோந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு. சரோஜா, இந்த மோந்திரத்தை பாத்தியா? இது சாதாரணமான மோந்திரம் இல்ல, இது கோடிக்கணக்கான வைரம். இந்த வைரத்தை உன்னோட பிறந்த நாளுக்கு நான் பரிசா கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி ஜமீன்தாரரு பொண்டாட்டிக்கு கொடுத்தாரு. அத வாங்கி அவ எடுத்து வச்சுக்கிட்டா. அத பார்த்த நரசிம்மா, என்ன சரோஜா, இவ்வளோ விலை உயர்ந்த வைரத்தை கொடுத்தா கூட உன் மூஞ்சில சந்தோஷமே இல்ல, எதுக்காக உன் மூஞ்சில சந்தோஷமே இல்ல அப்படின்னு கேட்ட உடனே, இந்த மாதிரி வைரத்தை எல்லாம் நான் பார்க்காததா நீங்க சொல்லுங்க பாக்கலாம். அப்படியா, சரி, அப்போ உன்னோட பிறந்த நாளுக்கு உனக்கு என்னதான் வேணும்னு நீயே சொல்லு அப்படின்னு நரசிம்மா கேட்ட உடனே சரோஜா, நான் கேட்டத உங்களால கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சரோஜா சொன்ன உடனே நரசிம்மா, என்னது, நீ கேட்டத நான் வாங்கி கொடுக்க மாட்டேனா? இந்த ஊர் ஜனங்க வாய் திறந்து கேட்காமயே அவங்களுக்கு நான் அள்ளி கொடுக்கறவன். அப்படி இருக்கும்போது நீ கேட்டத நான் வாங்கி கொடுக்க மாட்டேனா? நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன், என்ன வேணும்னு சொல்லு. உங்களுக்கு இந்த ஊருக்காரங்களும் நானும் ஒன்னாங்க அப்படின்னு நான் எப்ப சரோஜா சொன்னேன்? பின்ன அவங்களுக்கு கொடுக்கறதே எனக்கு கொடுக்கறேன்னு சொன்னா எப்படிங்க? உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் கண்டிப்பா வாங்கித் தரேன் அப்படின்னு நரசிம்மையா கேட்ட உடனே அப்போ சரோஜா, சரிங்க, நீங்க இவ்ளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேணும்னு நானு மறைமுகமா சொல்றேன், அத புரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
என்னது, உனக்கு என்ன வேணும்னு நானே புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கணுமா? அது எப்படி? ஆனா ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு எப்பவுமே குடுக்காத ஒரு பரிசு, ஆனா பொண்டாட்டி கூட புருஷங்கிட்ட கேட்க கூடாத ஒரு பரிசு. இத தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே எனக்கு கொண்டு வந்து கொடுங்க அப்படி சொல்லி சரோஜா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சரோஜா அப்படி சொன்ன உடனே ஜமீன்தாரரு யோசிக்க ஆரம்பிச்சாரு. என்ன இது, என் பொண்டாட்டியோட கோரிக்கை என்னன்னு எனக்கு தெரியலையே. ஒரு வேலை செய்யறேன், நம்ம கிராமத்துல பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல நல்லா படிச்ச நாலு பேரை அவன் வர சொல்லி பேசினான். ஐயா, உடனே எங்க மூணு பேரை எதுக்காகங்க ஐயா வர வச்சீங்க அப்படின்னு கேட்ட உடனே நரசிம்மையா தன்னோட பொண்டாட்டி சொன்னத சொன்னாரு. என் பொண்டாட்டிக்கு அவ கேட்காத பரிசு, அவ கேட்டாலும் என்னால குடுக்க முடியாத பரிசு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவங்க மூணு பேரும் எவ்வளவுதான் யோசிச்சாலும் அவங்களுக்கு அவங்க பொண்டாட்டி என்ன பரிசு கேட்டிருப்பாங்கன்னு தெரியவே இல்ல. ஐயா, உங்க பொண்டாட்டி சொல்றத பார்த்தா உங்க பொண்டாட்டிக்கு இந்திரன் சந்திரனோட கலர்ல புடவை வேணும் போல. என்ன கேட்டீங்கன்னா உங்க பொண்டாட்டிக்கு தங்க நாணயம் இருக்கிற வளையல் வேணும்னு தோணுது. இப்படி அங்க வந்தவங்க எல்லாம் அவங்கவுங்களுக்கு தோணுன யோசனைய சொன்னாங்க. ஜமீன்தாரர் ஐயா அவங்க எல்லாருமே சொன்ன பேச்ச கேட்டு இப்படி இவங்க எல்லாருமே சொன்ன பேச்ச நரசிம்மையா அவரோட பொண்டாட்டி கிட்ட சொன்னாரு. அப்ப அவங்க சிரிச்சுக்கிட்டே, ஏங்க நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட முதல்லயே சொன்னேன். நான் இந்த சொத்து நகை நட்டு இதெல்லாமே பாக்காததாங்க, அதை விட்டு வெளியே வாங்க. ஏன் நான் அந்த பேச்சுல இருந்து வெளியே வரணும்? பொண்டாட்டி கேட்டத வாங்கி கொடுக்காத முடியாத புருஷனா நானு? இன்னும் பத்து நாள்ல நீ என்ன கேட்டியோ அத கண்டிப்பா உனக்கு நான் வாங்கி தரேன். அப்போ நரசிம்மையா ஊருக்குள்ள வந்து ஊரு ஜனங்க கிட்ட, இங்க பாருங்க, நான் வளர்க்குற இந்த கிளிய இப்போ திறந்து விட போறேன். இந்த கிளி யாரோட வீட்டு மேல வந்து உக்காருதோ அந்த வீட்டுக்காரங்க என் பொண்டாட்டி என்ன கேட்டிருப்பா அப்படிங்கறத யோசிச்சு சொல்லணும். இல்லைன்னா அந்த வீட்டு ஜனங்களுக்கு நூறு அடி சவுக்கடி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஜனங்க எல்லாமே என்ன இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஜமீன்தாரர் ஐயா அவரு கூண்டுக்குள்ள இருக்கிற கிளிய பறக்க விட்டப்போ அது போய் அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு வீட்டுக்கு மேல உக்காந்துச்சு. இப்படி அந்த ஊர்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்ல இருந்து சவுக்கடிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ராமையாவுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தா. அன்னைக்கு நைட்டு அந்த கிளி ராமையா வீட்டு மேல உக்காந்துச்சு. ஆ, இன்னைக்கு இந்த ராமையாவோட கதை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த ராமையா என் முதலாளி கையால சாக போறான் அப்படின்னு கிளி தன்னோட மனசுல யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ராமையா வெளிய வந்து, பேராண்டி வாப்பா இங்க, ஜமீன்தாரரோட கிளி இன்னைக்கு நம்ம வீட்டு மேல உக்காந்துருக்கு.
நம்ம பதில் என்னன்னு சொல்லலனா நம்மளுக்கு நூறு சவுக்கடி விழுவோம். அதுக்காக நான் சொல்றத சரியா கேட்டுக்கோ. நீ எங்கானா போயிடு, இல்லனா உனக்கு கூட சவுக்கடி விழுவோம். தாத்தா, எனக்கு இருக்கிறது நீங்க ஒண்டிதான். உங்களுக்கு சவுக்கடி வாங்கி ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்றது? உங்களுக்கு சவுக்கடி விழுவ விட மாட்டேன் அப்படி சொல்லி அவனோட தாத்தாவை சம்மதிக்க வச்சு அங்கிருந்து கிளம்புனான். இப்படி வேணு அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம், நரசிம்ம கையில அடி வாங்கி இன்னைக்கு நான் செத்தாலும் செத்துருவேன், இப்போ எனக்கு பிடிச்சத சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போய் ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போனான் வேணு. வேணு அழுந்துகிட்டே அங்க இருக்கிற எல்லா பலகாரத்தையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்து அங்க இருந்த ஒரு பாட்டி, யாருப்பா நீ, எதுக்காக அப்படி கவலைப்பட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? அப்ப வேணு அழுந்துகிட்டே நடந்த விஷயத்த பத்தி அந்த பாட்டி கிட்ட சொன்னான். அப்ப அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டு, என்னது இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு நீங்க எல்லாரும் இப்படி பயப்படுறீங்களா? பாட்டி, உங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் என்னன்னு தெரியுமா? அந்த பரிச தன்னோட புருஷனால கொடுக்க முடியாதோ அந்த பரிசதான் பரிசா கேட்டிருக்காங்க ஜமீன்தாரர் அம்மா. அப்படி சொன்ன உடனே வேணு அவசரப்பட்டு, ஐயோ பாட்டி, முதல்ல அந்த கேள்விக்கு பதில் என்னன்னு சொல்லுங்க. அப்ப அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே, பொண்டாட்டி கேட்டத புருஷன் செய்ய முடியாதது என்னன்னா பொண்டாட்டி பேச்ச கேக்குறது. எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் அததான் கேக்குவா. இப்படி அந்த பாட்டி சொன்ன பதில போய் ஜமீன்தாரர் ஐயா கிட்ட வேணு சொன்னா. ஜமீன்தாரர் ஐயா உடனே போய் பொண்டாட்டி கிட்ட சொன்னாரு, சரோஜா, உன்னோட பிறந்த நாள் பரிசு நீ சொன்ன பேச்ச நான் கேக்குறது தானே? அப்படியான்னு கேட்ட உடனே ஆமா அப்படின்னு தலையாட்டனா. இப்போ நரசிம்மையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஐம்பது நாணயத்தை வேணுவுக்கு கொடுத்தாரு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.